தானா சேர்ந்த கூட்டம் எங்களுக்கு தெரியும். ஆனா வீணா சேர்ந்த கூட்டம் எதுன்னு கேட்டால் அன்றைக்கு நுகேகொடையில நாமல் ராஜபக்சவினுடைய கூட்டத்துக்கு பேரணிக்கு கூடியிருந்தது தான் வீணா சேர்ந்த ஒரு கூட்டம். மக்களுக்கு இந்த கூட்டத்தால் எந்த விதமான ஒரு பிரயோசனமும் கிடைக்காது. ஆனா இந்த கூட்டம் வீணா சேர்ந்த கூட்டமா இருந்தாலும் கூட ராஜபக்சர்களுக்கு இதனால சில நன்மைகள் இருக்கு. இந்த கூட்டம் நடத்தப்பட இருக்கின்ற செய்தி வெளிவந்ததுல இருந்து அது தோல்வி அடையும், இதுல வந்து மக்கள் பெருசா கலந்து கொள்ள போறது கிடையாதுன்னு சொல்லி ஒரு பக்கம் அரசியலுக்காக சொல்லப்பட்டாலுமே கூட மக்களை வந்து ஒரு கட்சியால கூட்டுறதுன்றது பெரிய ஒரு சவாலான விஷயமா இருக்க போறது கிடையாது. இதுக்கு முதல்ல எத்தனையோ தேர்தல் பிரச்சார கூட்டங்களை நடத்தி இருக்கிற ஒரு கட்சியின் அடிப்படையில், எத்தனையோ தேர்தல்களை சந்திச்சிருக்கிற ஒரு கட்சியின் அடிப்படையில், சிரேஷ்ட உறுப்பினர்கள், சிரேஷ்ட அரசியல்வாதிகள், அனுபவம் இருக்கிற அரசியல்வாதிகளை கொண்டிருக்கிற ஒரு தரப்புன்ற அடிப்படையில மக்களை பஸ்களில் கூட்டி வர்றது பெரிய சவாலான ஒரு விஷயமா இருக்காது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூட்டி வரப்படலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எனக்கும் கூட ஒரு பக்கம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு கூட்டத்தை பார்க்கிற நேரத்துல அந்த அளவுக்கு எதிர்பார்த்த மாதிரியான ஒரு பெரிய அளவான கூட்டம் கிடையாது. நாமல் ராஜபக்ச உரையாற்ற நேரத்துல ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி எழுதி வச்சிருந்த ஒரு உரையோ என்னமோ தெரியாது, அதை மாற்றாம அப்படியே வாசிச்சாரோ தெரியாது. இங்க கூடியிருக்கிற லட்சோப லட்சம் மக்களுக்கு என்னுடைய நன்றிகள் என்ற மாதிரி அந்த உரையை வந்து ஆரம்பிச்சிருந்தார். ஆனா பார்க்கிற நேரத்துல வந்து அப்படி லட்சோப லட்சம் மக்களோ இல்லாட்டி பல்லாயிரக்கணக்கான மக்களோ கூடியிருந்த மாதிரி இல்லை. ஒரு சின்ன இடத்துல ஒரு குறுகிய நிலப்பரப்பை நிரப்புற அளவுக்கு கூட மக்கள் கூட்டம் கிடையாது. ஆரம்பத்திலிருந்து சொதப்பலுக்கு மேல சொதப்பல், பேக்ஃபயர் ஆகி இருக்கிற ஒரு கூட்டம் சொல்லியும் சொல்ல முடியும். என்ன சொன்னா கூட்டம் நடத்தப்படுறதுக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிற இடமும் தெரிவு செய்யப்பட்டிருக்கிற நேரம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிற திகதின்றதும் சிங்கள மக்கள் மத்தியிலேயே ஒரு கொந்தளிப்பு வந்து ஏற்படுத்தி இருக்கு. கல்வின்னு சொல்லி வர்ற நேரத்துல வந்து யாருமே விட்டு கொடுக்க போறது கிடையாது. தங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு எக்ஸாம் நடத்துற நேரத்துல வந்து அந்த எக்ஸாமை குழப்புற மாதிரி ஒரு கூட்டம் நடத்தப்படுமா இருந்தா அது யாரா இருந்தாலும் கட்டாயம் ஒரு கோபத்தை ஏற்படுத்துற விஷயமா இருக்கும். நுகேகொடையில இந்த கூட்டம் நடத்தப்படுறதுக்கு தெரிவு செய்யப்பட்ட இடத்தை சுற்றி சில பரீட்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. ஏஎல் எக்ஸாம் நடத்தப்படுறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த ஏஎல் எக்ஸாம் நடத்துற சில பரீட்சை மத்திய நிலையங்கள் அந்த கிரவுண்டை சுற்றி இருக்கிற சில பகுதிகளில் அமைக்கப்பட்டிருக்கு. இதை குழப்புற மாதிரி போக்குவரத்து நெரிசல் ஏற்பட முடியும். இதையும் தவிர கூட்டம் நடத்தப்படுற இடத்தையும் தாண்டி ஸ்பீக்கர் கட்டப்பட்டிருந்தது. இது பரீட்சையை குழப்புற மாதிரியான ஒரு செயற்பாடுன்ற மாதிரி மக்கள் மத்தியில அது ஒரு வெறுப்ப கொந்தளிப்பையும் ஏற்படுத்தி இருக்கு. மக்கள் ஏசின காட்சிகளையும் இன்றைக்கு ஒரு சில ஊடகங்கள்ல பார்க்க முடிஞ்சது. அதுக்கு பிறகு அந்த கிரவுண்டுக்குள்ள இருந்து வெளியில ரோட்ல கட்டப்பட்டிருக்கிற ஸ்பீக்கர்ஸ் போலீசால் அகற்றப்பட்டிருக்கிற விஷயமும் வெளிவந்திருந்தது. அதுக்கான காரணம் போலீசால தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. அரசாங்கம் நினைச்சிருக்குமா இருந்தா இந்த கூட்டத்தை குழப்பி இருக்க முடியும், அந்த கூட்டத்தை தடுத்து நிறுத்தி இருக்க முடியும், நீதிமன்றத்துல கொண்டு போய் ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சு நீதிமன்ற தடை உத்தரவை பெற்றுக் கொண்டிருக்க முடியும். ராஜபக்சகளினுடைய ஆட்சி காலகட்டத்தில் இந்த மாதிரியான போராட்டங்கள் அந்த மாதிரியான முறைகள்ல தான் ஒடுக்கப்பட்டிருந்தது. ஆனா இந்த அரசாங்கம் இந்த கூட்டத்தை வந்து பெருசா கண்டுகொள்ளாம இருந்ததுன்றது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம், வரவேற்கப்பட வேண்டியது. நினைச்சிருந்தா இந்த மாதிரியான காரணங்களை முன்வச்சு தடை உத்தரவுகளை பெற்றுக் கொண்டிருக்க முடியும். அந்த மாதிரியான எந்த விதமான தடை உத்தரவுகளும் பெற்றுக்கொள்ளப்படல, கண்டுகொள்ளாம இருந்தது உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
இங்க சேர்ந்து இருக்கிறது வீணா சேர்ந்த ஒரு கூட்டம் இருந்தாலும் கூட இதை சாதாரணமா நினைக்க முடியுமான்னு கேட்டா நினைக்க முடியாது. ராஜபக்சக்களுக்கு இது ஒரு விதத்துல வெற்றி என்று சொல்லிதான் பார்க்க வேண்டியிருக்கு. 3 வருஷங்களுக்கு முதல்ல பின்னங்கால் பிடரியில் அடிபட ஓடுவாங்கன்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படி ஓடின ஒரு தரப்பால இன்னைக்கு பொது வழியில வந்து நுகைகொடையில வந்து ஒரு பொது கூட்டத்தை நடத்த முடிஞ்சிருக்கு, மக்களை கூட்ட முடிஞ்சிருக்குன்னு சொன்னா அது ராஜபக்சக்களினுடைய முதல் வெற்றியா பார்க்க முடியும். 3 வருஷங்களுக்கு முதல்ல ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்தது. அந்த சந்தர்ப்பத்துல ரோட்ல இறங்கி ராஜபக்சக்களாலேயோ அந்த தரப்பாலேயோ நடந்து போனா கூட உயிருக்கு ஏதாவது நடக்குமோ, மக்களை பிடிச்சு கொலை செஞ்சிருவாங்களோன்னு சொல்லி ஒரு காலகட்டம் இருந்தது. அப்படியான ஒரு சூழல் இருந்து 3 வருஷங்களுக்குள்ள இன்னைக்கு எல்லாமே மாறி போயிருக்குன்னு சொன்னா இன்னும் ஒரு 5-10 வருஷங்கள்ல எது வேணுமென்றாலும் நடக்கலாம். அந்த காலகட்டத்துல மக்களுடைய எதிர்ப்பு மட்டும் கிடையாது, பக்கத்துல இருந்த நாடு கூட இந்தியா கூட கோட்டாபய ராஜபக்சவுக்கு அடைக்கலம் கொடுக்கிறதுக்கு முன்வராம இருந்தது. எங்க நாட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்காதுன்னு சொல்லி கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தது இந்தியா. இன்னைக்கு பங்களாதேஷினுடைய முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை அந்த நாட்டுல விதிக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்தியாவில் அடைக்கலம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி கோட்டாபய ராஜபக்சவுக்கு இந்தியா நினைச்சிருந்தா பாதுகாப்பு அடைக்கலம் கொடுத்திருக்க முடியும். ஆனா இந்தியாவும் அடைக்கலம் கொடுக்கல. அமெரிக்காவினுடைய விசா நிராகரிக்கப்பட்டிருந்தது. இப்படி சர்வதேச அளவுலையும் உள்நாட்டில இருந்த மக்களாலையும் வெறுக்கப்பட்ட நிராகரிக்கப்பட்ட ஒரு தரப்பு இன்றைக்கு வந்து பொது வெளிக்கு பயம் இல்லாம வந்திருக்கிறாங்க. ஒரு அரசியல் கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்க, ஒரு ஆரம்ப புள்ளியை போட்டிருக்கிறாங்கன்றது ராஜபக்சக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வெற்றியா பார்க்க வேண்டி இருக்கு. இந்த கூட்டத்துல கலந்து கொண்டிருக்கிற நபர்களை பொறுத்த வரைக்கும் 3-4 பேர் மட்டும்தான் உரையாற்றி இருந்தாங்க. நாமல் ராஜபக்சவினுடைய அப்பா மகனுக்காக சரி பரவாயில்ல நானே வந்து தொலைக்கிறேன்னு சொல்லி ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருந்த மஹிந்த ராஜபக்ச கூட இன்றைய கூட்டத்துல கலந்து கொள்ளல. மற்ற முன்னாள் ஜனாதிபதிகளும் கலந்து கொள்ளல. ஐக்கிய தேசிய கட்சியினுடைய வாழ்நாள் நிரந்தர தலைவர் ரணில் விக்ரமசிங்கவும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள போறதில்லைன்னு சொல்லி ஏற்கனவே அறிவிச்சிருந்தார். இந்தியாவுக்கு இன்றைக்கு பயணம் செய்திருக்கிறார். இதுல வந்து அவருடைய செய்தி மட்டும் வாசிக்கப்பட்டிருந்தது. இதுல ஒரு சிலர் மட்டும்தான் உரையாற்றி இருந்தாங்க. நாமல் ராஜபக்ச, சாமர சம்பத் தசநாயக்க, ஹரின் பெர்னாண்டோ, அதுவும் ரணில் விக்ரமசிங்கவினுடைய வாழ்த்து செய்தியை அவர் வாசிச்சிருந்தார். உதய கம்மன்பிலவும் உரையாற்றியிருந்தார். மற்ற யாருமே உரையாற்றல. GL Peiris, Udaya Gammanpila, Tiran Alles, Rajitha Senaratne, Vajira Abeywardena, Nimal Siripala de Silva, Mahinda Amaraweera, Lasantha Alagiyawanna, Harin Fernando, Sagara Kariyawasam, Duminda Dissanayake இந்த மாதிரியான நபர்கள் வந்து இதுல கலந்து கொண்டிருந்தாங்க. வேற யாரோ ஒரு உறுப்பினர் கதிரைக்கு சண்டை பிடிச்ச மாதிரி கதிரையை தேடி கொண்டிருந்த மாதிரியான ஒரு வீடியோவையும் சில ஊடகங்கள்ல பார்க்க முடிஞ்சது. இந்த கூட்டத்தின் மூலமா நாமல் ராஜபக்ச சொல்ல விரும்புற செய்தியை அவர் குறிப்பிடுறது என்னன்னு சொன்னா, அரசாங்கம் பொதுமக்களுக்கு நிறைய வாக்குறுதிகளை கொடுத்திருக்கு, அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும் சொல்லி அழுத்தம் விடுக்கிறதுக்காக தான் இந்த கூட்டம் பண்றது. ஆனா அங்க போடப்பட்டிருந்த கோஷத்தை பொறுத்த வரைக்கும் கேட்கிற நேரத்துல நாமல் ராஜபக்சவுக்கு ஜேவேவா 2029 ஜனாதிபதிக்கு ஜேவேவா வெற்றி கிட்டட்டும் என்ற மாதிரியான கோஷம் அதுல போடப்பட்டிருந்ததையும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு. அவருடைய அடுத்த அரசியலுக்கான ஆரம்ப புள்ளியா இதை வந்து பார்க்க முடியும். நான் சொன்ன மாதிரி அந்த காரணத்தோட ஒப்பிட்டு பார்க்கும் போது இது ஒரு சாதாரணமான விஷயமாவோ வீணா சேர்ந்த கூட்டம் சொல்லி மட்டுமோ பார்க்க முடியாது. இன்னும் ஒரு 3, 5, 10 வருஷங்களுக்குள்ள நிலைமை மாற முடியும், எது வேணும்னாலும் நடக்க முடியும்.
இந்த கூட்டத்தில் உரையாற்றும் போது நாமல் ராஜபக்ச குறிப்பிட்ட மூன்று மிக முக்கியமான விஷயங்கள் இருக்கு. இந்த கருத்தை சொல்றதுக்கு நாமல் ராஜபக்சவுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. அரச வளங்களையும் அரச நிறுவனங்களையும் அரச அதிகாரிகளையும் இந்த அரசாங்கம் தங்களுக்காக பயன்படுத்தி கொள்ளுது என்ற ஒரு குற்றச்சாட்டை நாமல் ராஜபக்ச சுமத்துறாரு. அரச வளம் சூறையாடப்பட்டது என்ற குற்றச்சாட்டு ராஜபக்ச குடும்பத்துக்கு எதிராக தான் சுமத்தப்பட்டிருந்தது. பொருளாதார சீரழிவுக்கு காரணமானவர்கள் ராஜபக்சக்கள் என்று சொல்லி உயர் நீதிமன்றம், இலங்கையினுடைய சுப்ரீம் கோர்ட்டே ஒரு அறிவிப்பை செய்திருந்தது. கோட்டாபய ராஜபக்ச, பெசில் ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச இந்த மூன்று சகோதரர்களும் தான் இந்த நாட்டினுடைய மோசமான பொருளாதார அழிவுக்கு காரணம்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லி இருந்தது. அரச நிறுவனங்கள் இன்றைக்கு முறைகேடா பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லி நாமல் ராஜபக்ச உரையாற்றார். இது வேடிக்கையானது. 50 மில்லியன் ரூபாய் அரச பணத்தை முறைகேடா பயன்படுத்தி சொத்து சேகரிச்சாருன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற பசில் ராஜபக்ச இன்னைக்கு அமெரிக்காவில் தஞ்சம் அடைஞ்சிருக்கிறார். இன்றைக்கு மாத்திர நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு விசாரணை நடத்தப்பட வேண்டியிருந்தது. பசில் ராஜபக்ச அந்த வழக்குல முன்னிலையாக வேண்டியிருந்தது. ஆனால் அவர் வரவே இல்லை. இதுக்கு முதல்ல அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவருடைய லோயர் சொல்லியிருந்தார், பசில் ராஜபக்ச அமெரிக்காவில் கதிரையிலிருந்து வழுக்கி விழுந்ததால இந்த வழக்குல முன்னிலையாக முடியாதுன்னு சொல்லி. இன்றைக்கும் அரச பணத்தை முறைகேடா பயன்படுத்தினார் என்ற வழக்குக்கு பசில் ராஜபக்ச வந்திருக்கணும். ஆனால் அவர் வரவே இல்லை. நாமல் ராஜபக்சவினுடைய சகோதரர் நடத்தின CSN தொலைக்காட்சி, இந்த CSN தொலைக்காட்சிக்கான சலுகைகள் கொடுக்கப்பட்டதால அரச நிறுவனங்களுக்கு நட்டம் ஏற்பட்டது என்ற தகவல் விசாரணைகள்ல தெரிய வந்திருந்தது. கோட்டாபய ராஜபக்சவினுடைய ஆட்சி காலகட்டத்தில் அந்த விசாரணைகள் எல்லாமே மழுங்கடிக்கப்பட்டிருந்தது. அதுவரைக்கும் சேனல் ஐ என்று சொல்லப்படுற அரச நிறுவனத்துக்கு, அரச தொலைக்காட்சிக்கு கொடுக்கப்பட்டிருந்த புரோட்காஸ்டிங் உரிமம் எல்லாமே, ஒளிபரப்பு உரிமம் எல்லாமே CSN என்று சொல்லப்படுற ராஜபக்சக்களினுடைய அந்த பிரைவேட் டெலிவிஷனுக்கு கொடுக்கப்பட்டதால அரச நிறுவனங்களுக்கு நட்டம் ஏற்பட்டிருந்தது. இதை பற்றி எல்லாம் கதைக்க முடியாத நாமல் ராஜபக்ச இன்றைக்கு அரச நிறுவனங்கள் அரசியலுக்காக பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லி சொல்றதெல்லாம் நகைச்சுவையானது, வேடிக்கையானது. இன்னும் ஒரு பக்கம் சொல்றார், நீதிமன்றம் அழுத்தத்துக்கு அடிபணிஞ்சிருக்கு, இந்த ஆட்சி காலகட்டத்துல நீதிமன்றத்துக்கு அழுத்தம் விடுக்கப்படுதுன்னு சொல்லி சொல்றது ராஜபக்ச தரப்பு. இந்த கருத்தை சொல்றதுக்கு ராஜபக்சகளுக்கு எந்த விதமான ஒரு அருகதையும் கிடையாது. ஷிரானி பண்டாரநாயக்கவை நாமல் ராஜபக்சவுக்கு மறந்திருக்கும் போல சில நேரங்கள்ல அந்த காலகட்டத்தில் என்ன நடந்ததுன்னு சொல்லி. பசில் ராஜபக்ச திவிநெகும என்று சொல்லப்பட்ட ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கிறார். மாகாண சபைகளுக்கு இருந்த அதிகாரத்துல முடக்கிற மாதிரி, நிதி அதிகாரத்தை நோ ரூல்ஸ் என்ற மாதிரி எல்லா விஷயங்களையும் தனக்குள்ள கொண்டு வர்ற மாதிரி பசில் ராஜபக்சவால திவிநெகும என்று சொல்லப்படுற ஒரு திட்டம் கொண்டு வரப்பட்டிருந்தது. அந்த திட்டத்துக்கு எதிராக அண்டைய காலகட்டத்தில் பிரதம நீதியரசராக இருந்த ஷிரானி பண்டாரநாயக்க ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு ஒரு மாத காலகட்டத்துக்குள்ள வெறும் 27 நாட்களுக்குள்ள ஷிரானி பண்டாரநாயக்க பாராளுமன்றத்தால பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார். அதுல கையொப்பம் போட்டவர் நாமல் ராஜபக்சவினுடைய அப்பா, அப்ப இருந்த ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச. இதுதான் நீதிமன்றத்துக்கு விடுக்கப்பட்ட ஒரு பேரிடியே தவிர இந்த காலகட்டத்தில் நீதிமன்றத்துக்கு எந்த விதமான ஒரு அழுத்தமும் கிடையாதுன்றதை நாமல் ராஜபக்சவுக்கு யாராவது நினைவுபடுத்துவாங்களா இல்லையான்றது தெரியாது. போலீஸ் இன்றைக்கு அரசாங்கத்தோட சேர்ந்து செயற்பட்டு கொண்டிருக்கு, அதிகாரத்துக்கு அடிபணிஞ்சு கொண்டிருக்கு, அரசியலுக்காக போலீஸ் பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லி நாமல் ராஜபக்ச சொல்றார். மே மாதம் 9ஆம் தேதி நாமல் ராஜபக்சவுக்கு சில நேரம் மறந்திருக்கும் போல. அந்த காலகட்டத்தில் சீனியர் டிஐஜியா இருந்த அதுக்கு பிறகு போலீஸ் மாதிபரா பதவி உயர்வு பெற்றுக்கொண்ட தேசபந்து தென்னக்கோன் அந்த போராட்டத்தை கலைக்கிறதுக்காக ராஜபக்சக்களோடையும் ராஜபக்ச சார்பு அந்த காலகட்டத்தில் அமைச்சர்களாக இருந்த நபர்களோடையும் போய் கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிராக நடத்தப்பட்டு கொண்டிருந்த அந்த போராட்டத்தை கலைக்கிறதுக்கான செயற்பாட்டுல நேரடியா ஒரு குண்டர் மாதிரி கலந்து கொண்ட நபர் தான் தேசபந்து தென்னக்கோன். அந்த காலகட்டத்தில் சீனியர் டிஐஜியா அந்த பிரிவுக்கு பொறுப்பா இருந்த நபர். அவரை பயன்படுத்தினது ஒரு அரசியலுக்காக போலீஸ் திணைக்களமே ஒட்டுமொத்தமா பயன்படுத்தப்பட்ட மாதிரியான ஒரு செயற்பாடு. இந்த மாதிரியான சொல்றதுக்கான ஏராளமான உதாரணங்கள் பல சம்பவங்கள் இருக்கு. இந்த கூட்டம் மூலமா எந்த விதமான ஒரு மாற்றமும் யாருக்கும் ஏற்பட போறது கிடையாது. ஆனா ராஜபக்சக்களினுடைய மீள் வருகைக்கான ஒரு ஆரம்ப புள்ளியா இந்த கூட்டம் சில நேரங்கள்ல அமையுமா என்றதுதான் எங்களுக்கெல்லாம் இருக்கிற ஒரு பயம். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.